ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, எஃப்சி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜினில் இந்த வண்டி இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தாலும் இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்கிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே அடிபடாமல் சேஃபாக இருங்க. அடிபட்டுருச்சு அப்படின்னா இன்னர் அவுட்டர் ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2010 மாடலுங்க. அதே மாதிரி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு பஸ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு பஸ் குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின்னு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜெனியூட்டான கண்டிஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 10,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வண்டி வந்து தரமான வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்திக்கலாங்க. பைப் லைனில் பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்லா பராமரிப்பு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. Thank you friends.